இந்தியா கூட்டணி தலைமையில் காங்கிரஸ் நிச்சயமாக ஆட்சி அமைக்கும், ராகுல் காந்தி உறுதி. சோர்வடைந்து கிடக்கும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள். பெரிதும் பிரமோட் செய்யப்பட்ட பிரதமர் நரேந்திராவின் விளம்பர தியானம் மக்களிடம் வரவேற்பு இல்லாமல் பிசுபிசுத்து போய் கேலிக்கூத்துக்கு உள்ளானதுதான் மிச்சம். வாக்குச்சாவடிகளையும் வாக்கு இயந்திரங்களையும் கண்காணிக்க காத்திருக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகள். இந்த தகவல்கள் குறித்து தான் இந்த வீடியோல முழுவதும் பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 channel subscribe பண்ணுவதோடு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. கமெண்ட் செக்ஷன்லையும் மறக்காம உங்க கருத்துக்களை பதிவிடுங்கன்னு கேட்டுக்கிறோம். Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். 2024 தேர்தலினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். ஜூன் 1ஆம் தேதி 7வது கட்ட வாக்குப்பதிவு வந்து பாத்தீங்கன்னா 8 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு சேர்த்து 57 தொகுதிகளுக்கு வந்து நடக்க இருக்குது. அதுலயும் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா போட்டியிடக்கூடிய வாரணாசி தொகுதி இருக்குது. சுமார் 18 முதல் 20 லட்சம் வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய வாரணாசி தொகுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா 2014ஆம் ஆண்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா 3 லட்சம் வாக்குகளுக்கு வித்தியாசத்தில் கிட்டத்தட்ட வெற்றி பெறாரு. அதே போல 2019 தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். ஆனா இந்த முறை ஒன்றிய பிரதமர் நரேந்திரா கூட வாரணாசி தொகுதியில வெற்றி பெறுவது ரொம்ப கடினம். 1996 தேர்தலில் ஜெயலலிதா அவர்களை பர்கூர் தொகுதியில எப்படி தோற்கடித்தார்களோ மக்கள், அதே போல இந்த 2024 தேர்தலில் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை வாரணாசி தொகுதி மக்கள் அவரை தோற்கடித்து அவரை மண்ணை கவ வைக்க காத்திருக்கிறார்கள் அப்படின்ற தகவல்லாம் வந்துட்டு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அங்க இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் மிக கடுமையான பிரச்சாரங்களை வந்து செஞ்சிருக்கிறாங்க. மக்களும் பாத்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணிக்கு தான் பெரும்பாலான ஆதரவுகளை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. அதனால வாரணாசி தொகுதியில ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை எப்படி 1996ஆம் தேர்தலில் ஜெயலலிதா அவர்களை பர்கூர் தொகுதியில மக்கள் தோற்கடித்தார்களோ அதே போல வாரணாசி மக்கள் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை மண்ணை கவ வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற தகவல்கள் பாத்தீங்கன்னாக்கா அரசியல் திறனாய்வாளர்களால முன்வைக்கப்படுது. அதோட முக்கியம் என்னன்னாக்கா 2014வது நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை எதிர்த்து 41 வேட்பாளர்கள் வந்துட்டு போட்டியிட்டாங்க. 2019 தேர்தலில் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை எதிர்த்து 26 வேட்பாளர்கள் வந்துட்டு களத்துல நின்னாங்க. ஆனா இந்த 2024 மக்களவை தேர்தலில் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை எதிர்த்து 45 பேருக்கு மேல வேட்புமனு தாக்கல் செய்தாங்க. அதுல 35க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வாபஸ் பெற வைக்கப்பட்டதுனால வெறும் 6 பேர் மட்டும்தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு ஏதாவது களத்துல இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது எதிர்த்து போட்டியிட்ட மேக்சிமம் பாத்தீங்கன்னா எல்லாம் சுயேட்சைகள் இந்த மாதிரி அவர்களை எல்லாமே வந்துட்டு பாஜக வந்து மிரட்டி வாபஸ் வாங்க வச்சிருக்கு. அப்படின்னாலே பாஜகவுக்கு எந்த அளவுக்கு தோல்வி பயம் வந்திருக்கு அப்படின்றது இந்த ஒரு சம்பவமே காட்டுது. 10 ஆண்டுகளா ஆட்சியை செய்த 56 இன்ச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தன்னை எதிர்த்து போட்டியிடுற அத்தனை வேட்பாளர்களை அவருடைய ஆட்களின் மூலம் மிரட்டி வாபஸ் வாங்க வைக்கிறாருனாக்கா அப்ப அவருக்குள்ளேயே தோல்வி பயம் வந்துதானே அவர் வந்துட்டு இந்த வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு எடுத்துக்கொள்ள முடியும். குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு போன்ற காரணங்களால அந்த மாநில அரசியலே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பாஜகவுக்கு எதிரான களத்துல வந்து நின்றுட்டு இருக்குது. இதனாலதான் கடைசி ஆயுதமா மதத்தையும் பிரிவினைவாதத்தையும் கையில் எடுத்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தேர்தல் முழுக்கவே, இந்த 2024 தேர்தல் முழுக்கவே முதலாம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்ததுக்கு அப்புறமேட்டு அதுக்கு நடைபெற்ற அத்தனை கட்ட வாக்குப்பதிவுகளுக்கும் செய்யப்பட்ட பிரச்சாரம் பாத்தீங்கன்னாக்கா மதம், பிரிவினைவாதம் இதை சொல்லியே பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டாரு. இந்த நிலையில தான் கன்னியாகுமரியில விவேகானந்தர் மண்டபத்தை நரேந்திரா ஏன் தேர்ந்தெடுத்து இந்த சமயத்தை, அதாவது ஜூன் 1ஆம் தேதி 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடக்கிற இந்த நேரத்துல ஏன் கன்னியாகுமரிக்கு வந்துட்டு அவர் ஒரு விளம்பர தியானத்தை வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எல்லாத்தோடைய மனசுல எழும்பி இருக்குது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா மேற்கு வங்க மாநிலம் bjp க்கு ஓரளவு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க bjp காரங்க கொடுத்த தகவலின் அடிப்படையில் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா கிட்டத்தட்ட ஒரு உற்சாக மோட்ல தான் இருந்தாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா மம்தா அவர்கள் வந்துட்டு கொடுத்த திடீர் நெருக்கடி மற்றும் சவால்களால நிலைகுலைந்து போன ஒன்றிய பிரதமர் நரேந்திரா கன்கோ வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப விவேகானந்தர், அரவிந்தர், ராமகிருஷ்ண மடம் போன்றவற்றை பின்னணியில் வைத்துக் கொண்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மிஞ்சி இருக்கக்கூடிய 57 தொகுதிகளில் ஒரு கணிசமான எண்ணிக்கையை மேற்கு வங்கத்துல பெற்றாகணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் கன்னியாகுமரியில விளம்பர தியான நிகழ்ச்சியை வந்துட்டு அவர் பண்ணிக்கிட்டு ஒரு மோசடியான வேலையை பண்ணிட்டு இருக்கிறாரு. 2014 2019 தேர்தலில் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு கை கொடுத்த விஷயங்கள் எதுவும் இப்ப வந்து இந்த தேர்தலில் நிச்சயமா கை கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாரதிய ஜனதாவுக்கு வாக்களித்த பெரும்பாலான மக்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கழுவி ஊத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தையும் நாம இந்த தேர்தலில் பார்க்க முடியுது. முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு ராகுல் காந்தி மற்றும் இந்திய கூட்டணி கட்சிகள் உற்சாகத்தோடு நம்பிக்கையோடு நாங்கள் தான் ஆட்சியை அமைப்போம், மக்கள் எங்களை நம்பி இருக்கிறார்கள் என்று நம்பிக்கையோடு இந்தியா கூட்டணி வந்துட்டு பேசுவது மக்களுக்கு இந்தியா கூட்டணி மீது நம்பிக்கையை அதிகரிக்க வச்சிருக்குது. தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி 2023 டிசம்பர் இறுதி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா பாஜக வந்து அறுதி பெரும்பான்மை பெற்று மீண்டும் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தான் மூன்றாவது முறை பிரதமராக ஆட்சி அமைப்பான்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் ஒரு அசுர நம்பிக்கையோட வந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவர்களுடைய நம்பிக்கையை தகர்த்தெறிந்த விஷயங்கள் எது எதுனாக்கா, அதுல முதல் விஷயம், எப்பொழுது இந்தியா கூட்டணி வந்துட்டு மிக பிரம்மாண்டமாக உருவானதோ அப்பவே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பதட்டம் அடைய ஆரம்பிச்சிட்டாருன்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகத்தை வச்சுக்கிட்டு எப்படியாவது வந்துட்டு ஓட்டுகளை வந்துட்டு இந்த 2024 தேர்தலில் அறுவடை செய்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நினைத்திருந்தாலும், பாஜக மட்டும் இல்ல எதிர்கட்சிகளே இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு நிச்சயம் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மையான ஓட்டுகளை வந்துட்டு அறுவடை செய்யும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாக விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு முழுசா கை கொடுக்கல. அதே சமயத்துல இந்தியா கூட்டணி நாளுக்கு நாள் ரொம்ப வலுவாகவே மாறிட்டு வந்து மக்கள் நம்பிக்கை பெற்று ஏற்கனவே மக்கள் மத்தியில இருந்த அதிருப்தியை தங்களுக்கு சாதகமாக்கிடுச்சு இந்தியா கூட்டணி. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தேர்தல் பத்திர முறைகேடு இருக்கு இல்லைங்களா, அதுவும் சண்டிகருடைய மேயர் தேர்தல் விஷயத்தில் நடந்த முறைகேடுகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை வந்து கொடுத்திருக்குது. 2014 மற்றும் 2019 தேர்தலில் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு ஆட்சி அமைக்கிறதுக்கு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு மிகப்பெரிய வெற்றி அடைந்ததுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த புளோட்டிங் ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொது வாக்காளர்கள் இருக்காங்களே, இவர்களுடைய ஆதரவால தான் பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு வெற்றி பெற்றது. ஆனா இந்த முறை இந்த 2024 மக்களவை தேர்தலில் இந்த பொது வாக்காளர்களுடைய ஆதரவும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் பாஜகவுக்கும் கிடைக்காம போயிடுச்சு பெரும்பாலும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த பொது வாக்காளர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க நரேந்திரா பக்கம் வந்துட்டு இல்ல அப்படின்றத காட்ட தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளிவர தொடங்கி இருக்கிறது வந்து நல்லா தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இது எல்லாத்தோட மிகப்பெரிய ஹைலைட் என்னன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா நாடாளுமன்றத்திலேயே 400 இடங்களை ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு எதிராகவே திரும்பி இருக்குது. இப்ப முக்கியமான காரணமா பார்க்க முடியுது. ஏன்னா ஊடகத்துறைகளை பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா கோடி மீடியான்னு சொல்ற அளவுக்கு ஊடகங்களை வந்து தங்க வசப்படுத்தி வச்சிருக்கிறதும், அமலாக்கத்துறை, NIA, CBI போன்ற விசாரணை அமைப்புகள் எல்லாத்தையும் தங்களுடைய கட்சி வளர்ச்சிக்காகவும் தங்களுடைய சுயநலத்துக்காகவும் எதிர்கட்சிகளும் தங்களுக்கு எதிர்கருத்து சொல்லுபவர்களையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு போய் அவர்களுக்கு ஒரு விதமான டார்ச்சரையும் நெருக்கடியும் கொடுக்கிற வேலைகளை வந்துட்டு பண்ணிட்டு இருந்த விஷயங்களும் பாத்தீங்கன்னாக்கா பொது வாக்காளர்கள் மத்தியில ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மீதும் பாஜக மீதும் மிகப்பெரிய அதிருப்தியை வந்துட்டு உருவாக்கி இருந்தது. ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பாஜகவும் ஆட்சியில் தொடர்றதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க, ஏன்னா அவருடைய நண்பர்கள் பெரும் பணக்காரர்கள் பயனடைவதற்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் பாத்தீங்கன்னா பொது வாக்காளர்கள் மத்தியில ஆழமா பதிய ஆரம்பிச்சிருந்தது. இந்த இடத்துலதான் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா கூட்டணி கட்சியினரும் சாதகமா மாத்திக்கிட்டாங்க. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தாக்க இடஒதுக்கீட்டு முறையை வந்துட்டு அழிச்சிடுவாங்க, இதெல்லாம் OBC மக்கள் தான் வஞ்சிக்கப்படுவாங்க அப்படின்ற விஷயமும், அதோட மட்டும் இல்லாம அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்தியா கூட்டணி வந்துட்டு வைத்துக் கொண்டிருந்த பிரச்சாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களுக்கும் சென்று மிகப்பெரிய தாக்கத்தை வந்துட்டு ஏற்படுத்தி இருக்குது. இது எல்லாத்தோட ஹைலைட் என்னன்னாக்கா தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கையால இந்திய மக்கள் மேலும் அதிருப்தியில வந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா உச்ச நீதிமன்ற நீதிபதி JM Joseph போன்றவர்கள் மற்றும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட பல வழக்கறிஞர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் பொதுவான நபர்கள் எல்லாரும் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் பாஜக கட்சியோட கிளை அலுவலகம் போல் செயல்படுகிறது, ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய கட்டுப்பாட்டில் தான் செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து விமர்சனங்கள் வந்துட்டு வைக்கப்பட்டது. அது உச்ச நீதிமன்ற நீதிபதி திரு JM Joseph அவர்கள் எர்ணாகுளத்தில் உள்ள அரசு சட்டக் கல்லூரியில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது மதம், ஜாதி, இனம், மொழி ஆகியவற்றை பயன்படுத்தி வாக்குகளை சேகரிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு மதம், ஜாதி, இன, மொழி ஆகியவற்றை பயன்படுத்தி வாக்குகளை சேகரிப்பவர்கள் மேல தேர்தல் ஆணையம் உரிய கடுமையான நடவடிக்கையை வந்துட்டு எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதி திரு JM Joseph அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம அப்படி செய்பவர்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்தவராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய உயரிய பதவியில இருந்தாலும் அவர்கள் மீது சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். நீதிபதி JM Joseph அவர்களுடைய இந்த பேச்சு அடங்கிய குறிப்பு வந்து பாத்தீங்கன்னா லாவ்லைவ் என்ற எக்ஸ் வலைதள பக்கத்துல வந்துட்டு இருக்கு. அதனுடைய லிங்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். விருப்பப்படுறவங்க அதையும் போய் பார்த்துக்கலாம். அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய ஆட்சி மற்றும் செயல்பாடுகள் மிகப்பெரிய அதிருப்தி வந்துட்டு இருக்குன்றத சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்க பதிவுகளை வச்சு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு இப்ப கன்னியாகுமரியில செஞ்சுட்டு இருக்காரு இல்லைங்க, அந்த விளம்பர தியானம், அதுவே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய டிராமா. தேர்தல் பிரச்சாரங்கள்ல பிரிவினைவாதம், ஜாதி, மதம் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தான் பிரதமர் அப்படின்றதை மறந்து போய் ரொம்ப கீழ்த்தரமாக பேசினதை பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களே வந்துட்டு விரும்பல. நரேந்திராவுடைய பேச்சுக்கெல்லாம் கேட்டுட்டு அவர்களே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு இப்படி எல்லாம் பேசுவாருன்னு நாங்க எதிர்பார்க்கல. அதுவும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்டோக்காரன் வந்து சொல்லியிருந்தாரு, நங்கநல்லூர்ல இருந்துட்டு இரண்டு பார்ப்பனர்களை வந்துட்டு அவர் வந்துட்டு ஆட்டோல கூட்டிட்டு போயிருக்காங்க. அவருக்கு வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளராக இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ்லாமியர்கள் குறித்து ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பேசுனதுக்கு அவர்கள் கடுமையான விமர்சனங்களை வைத்ததா அந்த ஆட்டோ டிரைவர் அண்ணனே என்கிட்ட சொல்லியிருந்தாரு. இந்த பார்ப்பனர்கள் ரெண்டு பேரும் வந்து சொல்லியிருந்தாங்களே, அதே போலதான் பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளர் பல பேரும் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளம் இவர் இப்படி பேசக்கூடாது, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ் தளத்துடைய ஸ்பேஸ் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதுல எல்லாம் கூட இது ஒன்றிய பிரதமர் நரேந்திரா இப்படி எல்லாம் பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பல பாஜகவுடைய தீவிர ஆதரவாளர்களே வந்து சொல்லி இருக்கிறாங்க. இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலை மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க போறது அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. இந்த தரவுகள் மற்றும் தகவல்கள் அடிப்படையில தான் ராகுல் காந்தி அவர் வந்து சொல்லி இருக்கிறாரு, இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி அவர்கள் இப்பொழுது இறுதியாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுக்கும் தோழமை கட்சி தொண்டர்களுக்கும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம வாக்கு இயந்திரங்கள், வாக்குச்சாவடிகள் வைக்கப்பட்டிருக்கும் இடங்கள் இது எல்லாத்தையும் தீவிரமாக கண்காணிக்கணும். இந்த தேர்தல் என்பது இந்திய அரசியலமைப்பை காப்பாற்றுவதற்கான தேர்தல், அதனால் அதற்காக உழைத்த அனைவருக்கும் எனது நன்றி எனவும் கூடியிருக்கிறாரு. இந்தியா கூட்டணி வெற்றி பெறப்போகிறது, நிச்சயமாக வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட சொல்லியிருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். இந்த உரையானது பாத்தீங்கன்னா மீதம் இருக்கக்கூடிய 57 தொகுதிகளை வாக்குகளை செலுத்தக்கூடிய மக்கள் மனதில் ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டை இந்திய கூட்டணி கட்சி பக்கம் வந்துட்டு திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நேற்றைய தினத்துல முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் இதுவரை இப்படி ஒரு தரம் தாழ்ந்த ஒரு பிரதமரை வந்துட்டு நான் பார்த்ததே இல்லை சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா படித்த வாக்காளர்கள் மத்தியில வந்துட்டு ஒரு மாற்றத்தை வந்துட்டு உருவாக்கி இருக்குது. இறுதியாக ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய அந்த தியான நாடகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் மத்தியில மிகப்பெரிய கேலி கூத்தாவோ கேலிக்குரியதாகவே மாறி இருக்குது. 10 வருஷம் ஆட்சியில இருந்தீங்க, 56 இன்ச்சுன்னு சொல்லிட்டு மாறுதட்டுனீங்க, விஸ்வகுருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்ல வச்சீங்க, கடைசியில நீங்களே உங்களை கடவுள்னு சொல்லிட்டு அறிவிச்சிங்க. நீங்களே உங்களை கடவுள் அறிவிச்சோடனே உங்களுடைய ஜால்ரா ஜேபி நட்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க தான் கடவுளின் அரசன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உருட்டுகளையும் உருட்ட வச்சீங்க. ஆனா மக்களாகிய எங்களுக்கு வேலை வாய்ப்பு எங்கேயா போச்சு, விலைவாசி வந்து இந்த அளவுக்கு உயர்ந்து போச்சு, இதெல்லாம் உங்களால கட்டுப்படுத்த முடியலையே. 10 வருஷத்துல உங்களுடைய ஆட்சியின் சாதனைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கூட சொல்லி உங்களால ஓட்டு சேகரிக்க முடியாம ஜாதி மதம் பிரிவினைவாதத்தை பேசிட்டு ஓட்டு சேகரிக்கிறீங்களே, நீங்க செஞ்ச சாதனை அப்படி என்னதான் இந்த நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு மக்கள் வந்துட்டு கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாஜக மீண்டும் வெற்றி பெற்று ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தலைமை மீண்டும் ஆட்சி அமைந்ததுனாக்கா இந்த நாட்டையே விற்று விடுவார்கள் இந்த படுபாவிகள் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலுமே அந்த எண்ணம் வந்துட்டு இன்னைக்கு உருவாகி இருக்குது. எது எப்படினாலும் சரி, ஜூன் 4ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு வந்துட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிட போகுது. அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய